நீங்கள் என்னை ஆச்சரியப்படுத்துகிறீர்கள் ஹோம்ஸ். எல்லாவற்றையும் அறிந்து கொண்ட தொனியில் நீங்கள் கூறிய தகவல்கள் முழு உண்மை என்று கருதுகிறீர்களா என்றேன். அவற்றில் தவறுகள் இருக்க வாய்ப்பே இல்லை. நான் அங்கு வந்தவுடனேயே கவனித்த முதல் விஷயம் தெரு ஓரத்தில் ஒரு குதிரை வண்டி 2 தடங்களை பதித்திருந்ததைத்தான். கடந்த ஒரு வாரமாக நேற்று இரவு வரை மழை ஏதும் இல்லை. எனவே அந்த ஆழமான தடங்கள் நேற்று இரவுதான் உருவாகி இருக்க வேண்டும். குதிரையின் குளம்பு தடங்களும் பதிந்திருந்தன. அவற்றுள் ஒரு குளம்பு தடம் மற்ற மூன்றையும் விட ஆழமாக பதிந்திருந்தது. எனவே அந்த காலில் உள்ள லாடம் மற்ற மூன்றையும் விட புதிதானது. மழை ஆரம்பித்த பிறகுதான் வண்டி அங்கே வந்துள்ளது. அதற்கு முன் எந்த வண்டியும் அங்கே வரவில்லை என்று கிரெக்சன் சொன்னார். அப்படியென்றால் வண்டி இரவில் தான் வந்திருக்க வேண்டும். அப்படியென்றால் அதில்தான் அந்த இருவரும் அந்த வீட்டுக்கு வந்திருக்க வேண்டும் என்றார் ஹோம்ஸ். இது எளிமையாகவே தோன்றுகிறது. ஆனால் அந்த இன்னொருவரின் உயரம் பற்றி எப்படி? ஒருவரது காலடிகளுக்கு இடையே உள்ள இடைவெளியை கொண்டு 10க்கு 9.